பாருங்க, இதுதான் சீலை கட் பண்றாரு. சீலை நெசவு முடிஞ்சது. இந்த கேப் எதுக்கு விட்டுருக்கிறாருன்னா, இதுதான் முந்தி போடுறது. முன்னாடி கொஞ்சம் போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த கேப் விட்டுருக்கிறாரு. அது வந்து ஒரு சீலை ஆயிடுச்சு. கட் பண்றாரு பாருங்க, சீலை கட் பண்ணி மறுபடியும் இதை ஜாயின் பண்ணணும். ஃபுல் வீடியோ காட்டுறேன். சாரியை எப்படி மடிச்சு எடுக்கிறோம் அப்படின்னு பாருங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுதா? பின்னாடி இப்படிதாங்க கட் பண்ணணும் சாரி. இன்னொரு சாரி ஜாயிண்ட்டு, இந்த சாரிக்கு இந்த சாரிக்கு ஜாயிண்ட். இது வந்து பிளவுஸு. அவர் கட் பண்றதுக்கு அந்த சைடு இருக்கிறதுல அது பிளவுஸ். இந்த ஜரிகை ஒர்க் இருக்கிறது வந்து முந்தானை.
அது திருச்சி ನೋಡ್ಲಿ ಒಯ್ಯದ ಆನ್ಸರ್ ಕನಕ ಪೆಟ್ಟಿ ಕೊಟ್ಟು ಅಯ್ಯೋ ಇಲ್ಲ ಯಾರು ಓಡು ಬಲ್ಲ ಏರಿ ಏರಿ இறங்கி
அதுலயும் வீடியோ எடுக்க வேற வந்திருக்காங்க, அவங்களும் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ആദ്യമായിട്ട് ഞങ്ങൾ പ്രൊഡക്ഷൻ ചെയ്യുന്ന സാരി ഞങ്ങൾ കട്ട് ചെയ്തെടുക്കുവാണ്. ഇതൊരു പ്രൊഡക്ഷൻ സാരി ഞങ്ങൾ
பாருங்க, வீடியோ எடுக்க வந்திருக்காங்க பாருங்க.
കഴിഞ്ഞു.
திருச்சா வரைக்கும் கொஞ்சம் டைட் ஆகிக்கிறது.
ತಿರುಚಿ ಅದಿಲ್ಲ ಅದು ಏರಿದ್ದೆ.
இது வந்து பிளவுஸுங்க.
കിടക്കല്
அது என்ன மடி சரி மாடுது.
புதுசு பைத்தியக்காரங்க மாதிரி செட் பண்ணி பண்ணிதானே.
പുതിയ സാരി, ഞങ്ങളുടെ ഫസ്റ്റ് സാരിയാണ് കട്ട് ചെയ്യണത്.
நீ அதுல திருச்சி படம் இது கொஞ்சம் இருக்க மாட்டோமா? சேலை வெயிட் இறங்கிறதுக்கு திருச்சிங்களா?
பத்தேன்னு வண்ண பத்தாரா, வண்ண பத்தாரா.
டைட் டைம் மடி மடி தானே பெருசாக ஆகாது.
இது வந்து சாரீங்க.
திருச்சிண்டே நான் அது நோடு மேலே எல்லாம் ஏற்றி ಇಲ್ಲಿ ಏರ್ತು ನೋಡೋದು.
ഇതിന്റെ ബ്രാൻഡിങ് നമ്മൾ സോഫ്റ്റ് ബ്രാൻഡിങ് കൊടുക്കും.
ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ. மேலே ஏறி.
பாருங்க, ஃபுட்டால் டிசைன்
மென்னி மென்னி மென்னி.
தெரியுதுங்களா? இது இப்படிதான் இருக்கும். இது வந்து ஒன்லி ட்ரை வாஷ் மட்டும் தான் பண்ண முடியும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது.
സാരി കളക്ഷൻ സാരി
ಇದಕ್ಕೆಲ್ಲ ತಿರುಗಿ ಚಂದ್ರಾಲ ಕುಟ್ರಿಂದ
அந்த சைடில் குட்டாது இருக்கு பாருங்க. பாருங்க, வெளி சென்டரில் குட்டாது, அந்த சைடு பார்டர்லேயும் குட்டாது.
ತುಂಬಾ ಗಾಡಿ ಕರೆಕ್ಟಾಗಿ ಸೆಟ್ ಮಾಡಿದಂಗೆ. ಅದೇ ಆಸೆ ತಪ್ಪ ತಪ್ಪಾಗಿ போட்டு சேலை வெயிட் கெண்டமே போட்டுனா இருக்கு. கெண்டலாங்க இருக்கா?
Sorry.
Wait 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 wait. ಒಂದು ನಿಮಿಷ.
இந்த டிசைன் அந்த இதெல்லாம் இருக்கிறத க்ளீன் பண்ணி தான் இது பண்ணணும்.
ಅಮೌಂಟ್ ಅಮೌಂಟ್
நான் சொல்றேன், இல்லை மடிச்சாத.
ಮಡ್ಸಂತ ಹಂಗೆ ಮಡ್ಸ ಗೊಂಚಲಿಲ್ಲ, ಮಡ್ಸ್ಬೇಕು ಮಡ್ಸ್ಬೇಕು.
ம்.
ಹೇಳ್ತಿದ್ರೆ ನಮ್ಗೆ ವಾಂಗ ವಾಂಗ பெருசா பெருசா காண இருக்கா?